தமிழரசு கட்சி முழுமையாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது மாதிரி தெரியவில்லை. ஏனென்றால் ஸ்ரீதரன் இப்போதும் லண்டனிலிருந்து தான் தமிழ் தேசியத்தின் பக்கமே நிற்பதாக அறிக்கைகள் கொடுத்தபடி இருக்கின்றார். அதிலே நாங்கள் பெருசாக பேச முடியாது. இருந்தாலும் ஒன்று, தமிழ் தேசிய கட்டமைப்புடன் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருந்தது. அது ஒரு சிறு சிறு தாக்கங்கள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் நிச்சயமாக அது ஒரு பெரிய அளவிலே வாக்கிலே சரிவு ஏற்படும் என்று நான் கருதவில்லை.
அது நிச்சயமாக அது இன்னும் எங்களுக்கு பலத்தை அதிகரித்திருக்கின்றது. தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெருச்சாளிகள், கோடாரி காம்புகள் யார் என்பதை அது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. இந்த தேர்தல் என்பது அவ்வாறான பெருச்சாளிகளுக்கும் கோடாரி காம்புகளுக்கும் நிச்சயமான ஒரு சாவு மணி அடிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக எதுவும் செய்யவில்லை. சுமந்திரன் கட்சி அப்படி செய்திருக்கின்றது. சுமந்திரனுடைய ஒரு குழுவினர் அதை செய்திருக்கின்றார்கள். முக்கியமான நபர்கள், அதாவது கட்சியினுடைய தற்போதைய தலைவர் மாவை சேனாதிராஜ சென்ற போட்டியிலே சுமந்திரனை தோற்கடித்த ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாட்டிலே இருக்கின்றார். சார்ல்ஸ் நிர்மலநாதன் வரவில்லை, ஸ்ரீநேசன் வரவில்லை, யோகேஸ்வரன் வரவில்லை. ஆகவே பல முக்கியமான நபர்கள் இல்லாத நேரத்திலே ஓரிருவர் சேர்ந்து தங்களுக்கு சேர்ந்த தங்களோடு சேர்ந்திருந்த சிலரை ஒன்றுபடுத்தி வவுனியாவிலே இதனை செயற்படுத்தி இருக்கின்றார்கள்.
தமிழரசு கட்சி வந்து சஜிவோடு நிற்கிறதுனாலே எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ இல்லையோ என்ற கேள்வி. ஒன்று சொல்ல வேண்டும், என்னுடைய நண்பன் சுமந்திரன் கடந்த வருடம் பாராளுமன்றத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 27,000 எடுத்து கடைசியாக வந்தவர். ஆகினாலே அவர் வந்து தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்த குரல் என்று சொல்லுவது கொஞ்சம் எனக்கு பகடியாக தான் இருக்கிறது. ஆனால் அவருடைய கருத்துக்கு முரண்பாடாக புறம்பாக எங்களுடைய டெலோ அடைக்கலநாதன் நிற்கிறார், சித்தார்த்தன் பிளாட்லே நிற்கிறார், விக்னேஸ்வரன் ஐயா இருக்கிறார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவரோடு சேர்ந்த கஜேந்திரன் தம்பியும் இருக்கிறார்கள். ஆகையினால அவர்கள் கூட தமிழ் மக்களுடைய கருத்தை சொல்லுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.